Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஎஸ்சி வரைக்கும் படித்து முடிச்சிருக்காங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு கவர்மெண்ட் ஜாப்பில் வந்துட்டு நல்ல ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி இவங்க கவர்மெண்ட் ஜாப்லேருந்து கை நிறையா சம்பளம் வாங்குறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வேலைக்கே போகலனாலும் பரவாயில்ல, தன்னையும் தன்னுடைய குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த பந்தம் கூட எந்த ஒரு துணையும் இல்லை அப்படிங்கிறதுனால லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா கூட போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வசதியான ஒரு மணமகளாக இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு ஈரோடு பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் மணமகள் வீட்டார் சைட்லேருந்தே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மணிமேகலை. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டென்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை. ஆனால் நல்ல ஒரு ஆடம்பரமான சொத்து சுகத்தோடு வாழ்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஏதாச்சும் தொழில் வந்துட்டு செய்யக்கூடிய மணமகனாக இருந்தால் ஃபினான்சியல் சப்போர்ட் ஃபுல்லாகவே பண்ணித்தரேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தன்னுடைய சொத்துக்களை பார்த்துக்கிட்டு தன் தான் கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா மட்டும் போதும், மற்றபடி வசதி வாய்ப்புன்ட்டு எந்த ஒரு தகுதியுமே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு இது இரண்டாம் திருமணம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காரு, பங்களா, சொந்தமாக நிலம் அப்படின்ட்டு கடை அப்படின்ட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருச்சியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு அஞ்சடி எட்டங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தன்னை மாதிரியே ஒரு ஸ்மார்ட்டான மணமகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரியை அணுகலாம்.